டிஎம் பார்வையாளர்களுக்கு வணக்கம். இப்போ பார்லிமெண்ட் எலெக்ஷன் வரப்போகுது. ரொம்ப பரபரப்பாக நம்ம எல்லாமே செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். அரசியல் தலைவர்கள், அந்தந்த அரசியல் கட்சிகள் எல்லாமே ரொம்ப பரபரப்பாக இப்போ இயங்கிக்கிட்டே இருக்குது. தீவிர பிரச்சாரத்தில் இறங்கி இருக்கிறாங்க. எந்தெந்த கட்சி எந்தெந்த வாக்குறுதி வந்து கொடுக்குறாங்க, அதே மாதிரி எந்தெந்த வேட்பாளர்கள் எந்தெந்த ஏரியாவுக்கு போகும்போது துரத்தி அனுப்புகிறாங்க, அது மட்டும் இல்லாமல் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபடும் போது எப்படிப்பட்ட வாக்குறுதிகள் கொடுக்குறாங்க, அதில் சாதகம் இருக்கிறதா, நிறைவேற்ற முடியுமா, நிறைவேற்ற முடியாதா, இந்த மாதிரி பல விஷயங்கள் பரபரப்பாக பேசப்பட்டு வருது. அதே சமயத்தில் பார்லிமெண்ட் எலெக்ஷன் அப்படின்னு பார்க்கும்போது தேசத்துக்காக நடைபெறுது. அந்த தேசத்தை வச்சு இன்னொரு விஷயம் பார்க்கும்போது பக்கத்தில் இருக்கக்கூடிய மாலத்தீவு பிரச்சனை ஏற்கனவே நம்ம எல்லாருக்குமே தெரியும். மாலத்தீவு, லட்சத்தீவு இந்த இடத்துக்கெல்லாம் என்ன பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. அட் சேம் டைம் பிரதமர் அவர்கள் வந்து லட்சத்தீவு போயிருந்தாரு. அங்கே போனதுக்கு அப்புறம் எந்த மாதிரியான ஒரு மாற்றம் வந்தது, அதனால மாலத்தீவில் எந்த அளவுக்கு ஒரு இம்பாக்ட் கிரியேட் ஆனது, அது எல்லாமே பார்த்தோம். ஸோ டோட்டலாக வந்து பார்க்கும்போது அவங்களுக்கு உண்டான ஒரு இன்கம் சோர்ஸ் வந்து கட் ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்படியான ஒரு சமயத்தில் தான் இந்தியா ரொம்ப சூப்பரான ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்தியாவில் இருந்து மாலத்தீவில் வசிக்கக்கூடிய மக்களுக்காக, அதாவது மாலத்தீவுக்கு வந்துட்டு அதிக அளவில் அவங்களுக்கு தேவையான எசென்ஷியல் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே, அனைத்து பொருட்களையும் வந்து இந்தியா இப்போ வழங்கி இருக்கு அப்படிங்கிறதான். சரி, அது எப்படி, இது என்ன, இது அது எப்பவுமே நடக்கிறது தானே, இந்தியா வந்து எல்லா கண்ட்ரியும் கொடுக்குதானே அப்படின்னு நம்ம எடுத்துகிட்டு போகவே முடியாது. Why because இதுக்கு பின்னாடி வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ட்ரேட் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் இருக்கக்கூடிய அந்த ட்ரேட் பாலிசி, அந்த பாலிசி பார்க்கும்போது இந்தியா வந்து மற்ற நாடுகளுக்கு கொடுக்குறது அப்படிங்கிறத வந்து ஒரு சாதாரண ஒரு விஷயமா எடுத்துக்கலாம், இல்லை ஒரு வழக்கமான விஷயமா எடுத்துக்கலாம், இல்லை அப்படி தானே இருக்குன்னு நம்ம எடுத்துக்கலாம். பட் இது நைன்டீன் எயிட்டி ஒன் அப்படின்னு பார்க்கும்போது அந்த டைமில் கொடுக்கப்பட்டதை விட இப்போ வந்து
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
மிக அதிகமாக இந்தியா வந்து இப்போ மாலத்தீவுக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ட்ரேட் ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட பிரதமர் அவர்கள் மோடி அவர்கள் வந்து இரண்டாவது முறையாக இப்போ பொறுப்பேற்ற பிறகும் கூட, அதாவது முதல் முறையாக பொறுப்பேற்ற பிறகு பிரதமர் ஆன பிறகு அவர் எடுத்த மிக முக்கியமான ஒரு முடிவு அப்படின்னா நெய்பர்ஹுட் ஃபர்ஸ்ட் அப்படின்ற ஒரு விஷயம் தான். It means so நம்மை சூழ்ந்து இருக்கக்கூடிய அண்டை நாடுகளுடன் ஒரு சுமூகமான உறவை மேம்படுத்தணும். நம்ம மட்டும் நல்லா இருந்தால் போதும், அது அண்டை நாடுகளுடனும் நல்ல மக் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே வந்து நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத அப்போவே ஃபஸ்ட்டே முடிவு பண்ணிட்டார். அது அதுக்கு அடுத்தபடி பார்க்கும்போது உலக நாடுகளே நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்காரு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஜி டுவெண்ட்டி எல்லாமே அதுக்கு உதாரணம் எடுத்துக்கலாம். இப்போ பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் அண்டை நாடுகள் ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லும்போது இதில் மிக குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா Sagar security and growth for all in the region. It means அண்டை நாடுகளுடன் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது தான். அதனோட டேர்ம்ஸும் வந்துட்டு கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும். எக்காரணத்தை கொண்டும் வந்து அண்டை நாடுகள் ஏதாவது பிரச்சனை மாட்டினாலும் சரி அவங்க தேவையான உதவிகளை சரியான நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயம். இதுக்கு முன்னாடி பார்க்கும்போது கூட உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா ஸ்ரீலங்கா எடுத்துக்கலாம். ஸ்ரீலங்காவில் கூட எப்படிப்பட்ட பிரச்சனைகள் வந்தது, அங்கு வாழக்கூடிய மக்களுக்கு எந்த அளவுக்கு உதவி பண்ணும் இந்தியா அப்படின்னு தெரியும். அதே மாதிரி மற்ற நாடுகள் சொல்லணும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த கொரோனா காலகட்டத்தில் எந்த அளவுக்கு இந்தியா உதவிகரமாக இருந்ததுன்னு சொல்லிட்டு சரி இப்போ ஓகே இப்போ பாயிண்ட்டுக்கு வந்துடுறேன். மாலத்தீவு பிரசிடென்ட் பார்க்கும்போது மொய்சு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது. அவர் பிரசிடெண்ட்டாக தேர்வான பிறகு ஸ்டேட் விசிட் பண்ண நாடு ஃபஸ்ட் துருக்கி போயிறாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு சைனா சைனாக்கு அழைப்பு இருந்தாங்க, போயிட்டு வந்தார். பட் இந்தியா கிடையாது, அழைப்பு விடுக்கல, அது வேறு விஷயம். ஸோ சைனாவுக்கு ஆதரவான ஒரு பர்சனாக அறியப்படக்கூடிய மொய்சு அவர் எடுத்த நடவடிக்கைகள் அப்படின்னு பார்க்கும்போது எப்படியாவது இந்தியா, அதாவது நம்ம armed forces, Indian armed security forces வந்து மாலத்தீவில் இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து முதல்ல வெளியேற்றணும். எப்படி பார்த்தாலும் இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்கும் நடுவே இருக்கக்கூடிய அந்த கனெக்டிவிட்டி கட் பண்ணிட்டு சைனாவுடன் எப்படியாவது உறவாடி அவங்களோட எல்லா டீலும் பார்த்துக்கலாம், அது அது மூலமாக கிடைக்கக்கூடிய நன்மைகளை மட்டும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணுவோம் அப்படின்னு ப்ரோ சைனாவாக பிஹேவ் பண்ண மொய்சு அதனுடைய விளைவுகள் பார்க்கும்போது இந்தியன் ஆர்ம்டு செக்யூரிட்டி ஃபோர்ஸஸை ஒரு ஃபர்ஸ்ட் பேட்ச் இப்போ வந்திருக்காங்க இந்தியாவுக்கு திரும்ப பெறணும்னு சொன்னதுனால இந்தியாவும் அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் பேர் அங்கே இருக்கிறாங்க. இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் அதுதான். இவ்வளவு செஞ்சதுக்கு அப்புறம் பார்க்கும்போதும் கூட இந்தியா என்ன இது மாலத்தீவு இப்படி பண்ணிட்டாங்களே, என்ன பண்ணுறது, நம்ம முடியாது சொல்றதா, இல்லை வந்து எப்படி வந்து ஹேண்டில் பண்ணவே முடியல அப்படின்னு எடுத்துக்கிறதா, அப்படியெல்லாம் இல்லாமல் எவ்வளவு சூப்பராக ஹேண்டில் பண்ணணுமோ இந்தியா அந்த அளவுக்கு ஹேண்டில் பண்ணியிருக்கு. அதுக்கான உதாரணம் அப்படி பார்க்கும்போது தான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து பிரதமர் அவர்கள் லட்சத்தீவு போனார். லட்சத்தீவு போனதுக்கப்புறம் ஒரே ஒரு ஷூட் தான் பண்ணியிருந்தார். எந்த அளவுக்கு அது இம்பாக்ட் கிரியேட் ஆச்சு. அதுக்கப்புறம் சுற்றுலாத்தலம் வந்து மாலத்தீவு போகக்கூடியவங்க இந்தியாவிலேருந்து போகக்கூடிய எல்லாமே கட் பண்ணிட்டாங்க. அது எல்லாமே நமக்கு தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் அந்த இடத்துல மாலத்தீவில் வசிக்கக்கூடிய மக்கள் அங்கே இருக்கக்கூடிய பொருளெல்லாம் கிடைக்காம ரொம்ப கஷ்டப்படுற நிலைமையில ஆரம்பிச்சு இப்போ வந்து ஒரு விலைகளும் அதிகமாக ஏற ஆரம்பிச்சிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் எப்பவுமே வந்து இப்போ இந்தியா வந்து அண்டை நாடுகள் சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அந்த சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கும்போது ஏற்கனவே பார்க்கும்போது இந்த மாலத்தீவுக்கும் இந்தியாவுக்கும் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனை, அதாவது மொய்சு வந்ததுக்கு அப்புறம் இந்த பிரச்சனைனால இரு நாடுகளுக்கும் இடையே வந்து இருக்கக்கூடிய ஆல்ரெடி கமிட்மெண்ட் இருக்கும் இல்லையா, எப்பப்போ எந்த ரெகுலர் பேசிஸில் இந்தியாவிலேருந்து பொருட்களை வந்து அனுப்பணும் அப்படின்னு பேசிஸில் இருக்கும் இல்லையா, ஸோ அதையெல்லாம் கூட பாதிக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு தாட் தான் இருந்தது. இந்தியா நினைச்சா கண்டிப்பாக ஏன் உங்களுக்கு கொடுக்கணும், நீங்கள் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்களே எதுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்க முடியும். இன் ஜென்ரல் இந்தியா அந்த மாதிரி வந்து முடிவு எடுக்காது அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக பிரதமர் அவர்கள் நடவடிக்கை இந்த இடத்துல நம்ம எடுத்துக்கலாம். மாலத்தீவை பற்றி சொல்லும் போது இப்போ நிறைய பொருட்கள் வந்து இந்தியா அனுப்புகிறேன் அனுப்புகிறாங்க அப்படின்னு சொல்லியாச்சு. என்னெல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா முட்டை, பொட்டேட்டோ, ஆனியன், ரைஸ், சுகர் இந்த பொருளெல்லாம் அனுப்புகிறாங்க. இதெல்லாம் தாண்டி மாலத்தீவில் வந்துட்டு ஒரு வீடு கட்டணும் அப்படின்னா கூட அங்கே தேவையான இந்த மணல் அதுக்கு உண்டான விஷயங்கள் கூட இல்லாத நிலைமை தான் அங்கே இருக்குது. அதையும் இந்தியா தான் இங்கிருந்து அனுப்பிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு கூடுதலான விஷயத்தை இந்த இடத்துல நான் சொல்லிடுறேன். அது என்னது எப்போ பார்த்தாலும் வந்து இந்தியா மட்டும் தான் கொடுக்குமா அப்படின்னு பார்த்தா அதை தாண்டி இன்னொரு விஷயமும் இருக்குது. இந்தியா கிட்டே கடனும் வாங்கியிருக்கு மாலத்தீவ்.
ஸோ ஒரு பில்லியன் டாலர் வரைக்கும் கடன் வாங்கியிருக்காங்க. அதற்கான வட்டியெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த வட்டி கட்ட வேண்டிய நேரம் இப்போ வந்திருக்கு. வட்டி மட்டுமே இப்போ ஐம்பது மில்லியன் டாலர் வந்து இந்தியாவுக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் கட்ட வேண்டிய நிலைமையில் மால்தீவ் இருக்குது. பட் கட்டுவாங்களா இல்லையா, அது என்ன பண்ண போகிறாங்கன்றது செகண்டரி. அட் சேம் டைம் இப்போ மட்டும் கிடையாது, இன்னும் அடுத்த சிக்ஸ் மந்த்துக்கு அப்புறம் எகைன் வந்துட்டு ஒரு ஐம்பது மில்லியன் டாலரை வந்து மால்தீவ் இந்தியாவுக்கு கட்ட வேண்டிய நிலைமையில் இருக்குது. இது என்ன நடக்கும்? இப்படிப்பட்ட ஒரு சமயத்தில் தான் அங்கே இருக்கக்கூடிய மக்களை சமாளிக்கிறதுக்கும் அங்கே தேவையான பொருட்களை மால்தீவ் மக்களுக்கு கொடுக்க வேண்டும்ன்றதுக்காக இந்த அக்ரிமெண்ட்டை ரெனியூவல் பண்ணி அந்த குவான்டிட்டியும் இன்க்ரீஸ் பண்ணி பிரதமர் அவர்கள் கொடுத்துருக்காங்க மால்தீவுக்கு அப்படின்ற ஒரு விஷயத்தை இங்கே சொல்கிறேன். ஸோ இப்படியான ஒரு சமயத்தில் இன்னொரு விஷயமும் இருக்குது. மால்தீவில் வரக்கூடிய இருபத்தி ஓராம் தேதி அங்கே வந்துட்டு மஜ்லிஸ் எலெக்ஷன், இங்கே எப்படி நம்ம பார்லிமெண்ட் எலெக்ஷன் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி அங்கே வந்து மஜ்லிஸ் எலெக்ஷன் நடக்க போகுது. இந்த எலெக்ஷனில் மைசூக்கு இப்போ ஒரு ஃபேவராக இருக்குமா அப்படின்னா அது ஆயிரம் கேள்விகள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ எலெக்ஷன் ரிசல்ட் எப்படி வருதுன்னு பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் இப்போ மொய்ஸோட நிலைமை எப்படி இருக்குது அப்படின்னா, மாலத்தீவ்லேயே வந்துட்டு அங்கே வசிக்கக்கூடிய மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. இப்படி ஒரு தலைமையை தேர்ந்தெடுத்த பிறகு எப்பவுமே இத்தனை வருஷமா இந்தியாவோட இவ்வளோ நட்பு பாராட்டி நம்ம இருந்திருக்கிறோம். எந்த காலகட்டத்திலையும் எந்த கஷ்டத்திலும் முதல்ல வந்து உதவக்கூடிய நாடு இந்தியா. அப்படி இருக்கும்போது இப்போ நமக்கெல்லாம் என்ன குறை இருக்குது, இந்த மாதிரி இவர் பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு உள்ளூர் மக்களை அங்கே பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அதனுடைய விளைவுகளும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்படியான ஒரு சமயத்தில் தான் ஓகே அக்ரிமெண்ட் படி என்னெல்லாம் கமிட்மெண்ட் கொடுக்குறோமோ அந்த அந்த அக்ரிமெண்ட்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண அவசியமும் கிடையாது. அதாவது அந்த அக்ரிமெண்ட்டை ரெனிவல் பண்ண அவசியம் கூட கிடையாது. பட் இந்தியா வந்துட்டு ஏற்கனவே பேசின மாதிரி மால்தீவுக்கும் இந்தியாவுக்கும் இருக்கக்கூடிய அந்த விஷயத்தில் அந்த அக்ரிமெண்ட்டை இப்போ கோட்டா ரெனிவல் பண்ணியிருக்காங்க. ரெனிவல் பண்ணது மட்டுமே இல்லாமல் இதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு அனுப்பப்பட்ட பொருட்களின் அளவை விட இந்த முறை five to ten percent increase பண்ணிட்டு பொருட்களை அனுப்பியிருக்காங்க. அதுக்கப்புறம் உடனே thank பண்ணியிருக்காங்க மால்தீவ். என்ன சொல்லியிருக்காங்க பார்க்கும்போது அங்கே இருக்கக்கூடிய மினிஸ்டர் மூசு ஜமீர் அவர் வந்துட்டு ஜெய்சங்கர் அவர்களுக்கு thank பண்ணிட்டு ட்விட்டரில் போட்டிருக்காரு. அட் சேம் டைம் ஜெய்சங்கர் அவர்களும் you are welcome, India stands firmly committed to its neighbourhood first and Sagar policy சொல்லிட்டு ரிப்ளையும் கொடுத்துருக்காங்க. இது மூலமா என்ன தெரியுது அப்படின்னா, எந்த ஒரு கஷ்டம் வந்தாலுமே கூட இந்தியா இருக்கக்கூடிய முடிவும் அண்டை நாடுகளுடன் இந்தியா எந்த அளவுக்கு ஒரு நட்பு பாராட்டுது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்க முடியும். இந்த மாதிரியான ஒரு சமயத்தில் இந்த செய்திகள் எல்லாம் அங்கு வசிக்கக்கூடிய மக்களுக்கு எந்த மாதிரியான ஒரு மாற்றத்தை மனமாற்றத்தை கொண்டு வரும்ன்றதை இங்கே தெரிஞ்சுக்க முடியும். அதே போல இன்னொரு விஷயத்தை சொல்லணும் அப்படின்னா ஸ்ரீலங்காவை எடுத்துக்கலாம். ஸ்ரீலங்கா அப்படி பார்க்கும்போது சைனா அங்கேயும் அதே மாதிரி தான் இன்வால்மெண்ட் அதிகமாக இருக்கும். சைனா பேச்சை கேட்டு கேட்டு ஸ்ரீலங்கா பண்ண விஷயங்கள்லாம் பார்த்துருப்போம். அந்த தவறுக்கு அப்புறம் இன்னைக்கு வரைக்கும் அங்கே வசிக்கக்கூடிய மக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க, விலைவாசி உயர்வை தாங்க முடியாமல் என்ன நடந்துச்சு பார்த்துருக்கோம். ராஜபக்ஷே இன்னைக்கு எங்க இருக்கா கூட தெரியாது, ஆனால் அங்கே நடந்த விஷயங்கள் எல்லாமே நம்ம பார்த்துருக்கிறோம். மக்கள் எப்படி விரட்டி அனுப்புறாங்கன்னு சொல்லிட்டு விலைவாசி உயர்வால். இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஒரு நாடாக இருந்தால் அந்த நாட்டோட தலைவர் எடுக்கக்கூடிய ஒரே ஒரு முடிவால் எப்படிப்பட்ட மாற்றத்தையும் எப்படிப்பட்ட தாக்கத்தையும் எப்படிப்பட்ட பிரச்சனையும் மக்களுக்கு ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல இது மூலமாக தெரிஞ்சுக்கலாம். ஆனால் ஒரு ஒரு தலைவர் எப்படி ஒரு நாட்டையே வழிநடத்தி கொண்டு போறார் அப்படி போறாரு அப்படின்றதுக்கு உதாரணமாக இன்னைக்கு உலக அளவில் நம்பர் ஒன் தலைவராக பிரதமர் அவர்களையும் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இதையும் நம்ம ஒரு பக்கம் பார்க்க வேண்டியதாக இருக்கு. ஸோ சுற்றி சுற்றி பார்க்கும்போது இதுக்கெல்லாம் யாரடா காரணம் அப்படி பார்க்கும்போது சைனா. சைனா வந்து இன்னைக்கு உலக அளவில் எப்படிப்பட்ட ஒரு பிளே நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நம்ம கூட்டி கழிச்சு அப்படியே ஜியோ பாலிட்டிக்ஸை லைட்டாக அப்படியே தொட்டு பார்த்தோம் அப்படின்னா தெரிய வரும். இந்தியாவை சுற்றி பார்க்கும்போது பாருங்கள், லடாக் எடுத்துக்கோங்க, அங்கே வந்து எல்லை பிரச்சனைக்கு வந்து வந்து நின்றுடுவாங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பிடிக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ அந்த பக்கம் வந்துட்டு நம்ம செக்யூரிட்டி பர்சன்ஸும் அங்கே நிற்க வச்சுட்டே இருக்கணும், எப்பயும் சைனாவை பார்த்துட்டே இருக்கணும். அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்க்கும்போது பாகிஸ்தான்லேருந்து மற்ற நாடுகளிலிருந்து அப்படியே கஞ்சா போதைப் பொருட்கள்லாம் உள்ளே வர்றது, அதன் வழியாக இந்தியாவுக்குள்ள எந்த மாதிரியெல்லாம் மற்ற மாநிலங்களுக்கு ஊடுருவுதுன்றதை இப்போ ரீசெண்ட் டேஸில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. ஸோ தேசத்தின் பாதுகாப்புன்றது ஒரு கேள்விக்குறியாக இருக்கா அப்படின்னு பார்க்கலாம். இன்னொரு பக்கம் பார்க்கும்போது இப்போ நம்ம தென் மாநிலங்கள் எல்லாமே எடுத்துப்போமே, இந்த பக்கம் அப் ஒரு பக்கம் ஸ்ரீலங்கா பக்கமும் கப்பல் அனுப்பிவிட்டு இந்தியாவை வேவ் பார்க்க வைக்கிறது சைனா இந்த வேலை நல்லா பண்ணும். அதே மாதிரி ஸ்ரீலங்காவுக்கு கடன் கொடுத்து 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 எப்படியாவது அங்கே ஆக்கிரமிப்பு பண்ணும்போது எப்படியாவது இந்தியாவை தாக்கிறதுக்கு அந்த ஒரு வழியை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதையும் அப்படி இருக்கக்கூடாதுன்றதுக்காக இந்தியா பல்வேறு கட்ட நடவடிக்கைகளை எடுத்து வருது தேசத்தின் பாதுகாப்புக்காக. சரி, ஸ்ரீலங்கா தான் அப்படி பண்ணாங்க. அந்த பக்கம் பார்த்தா அங்கே ஒரு செக் வைக்கும் போது, இந்த பக்கம் பார்க்கும்போது இப்போ மாலத்தீவு, மாலத்தீவில் வந்துட்டு மியூசியம் மூலமாக அங்கேயும் கனெக்ட் பண்ணிட்டு இந்த பக்கமும் வந்துட்டு இந்தியாவுக்கு செக் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப ட்ரை பண்ணிட்டே இருக்காங்க. இதெல்லாம் பண்ணாலுமும் கூட, இப்படியெல்லாம் இருந்தாலுமும் கூட அங்கே என்ன நடக்கும் அப்படின்னா எண்ட் ஆஃப் the டே ஒரு உதவின்னு வந்தால் இந்தியா தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போய் நிற்குது. ஸோ இவ்வளோ பிரச்சனைக்கு நடுவில் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, மாலத்தீவு வந்துட்டு நடுவில் போயிட்டு கடன்லாம் கேட்குறாரு. என்ன கடன்? பா என்னால் முடியல, சமாளிக்கவே முடியல, நாட்டு மக்களை கொந்தளிச்சு போயிருக்காங்க. இப்போ நான் சொன்ன மாதிரி எப்படிப்பட்ட வாக்குறுதியெல்லாம் கொடுத்து தேர்தலில் வெற்றி பெற்று வந்திருக்கிறனோ அந்த வாக்குறுதிக்கு ஏற்ற மாதிரி எப்படியாவது இப்போ மாலத்தீவை காப்பாற்றணும், என் பதவியும் காப்பாற்றிக்கணும் அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு அவருமே வந்துட்டார். இதனால கொஞ்சம் இந்தியா கிட்டே போய் கடன் கேட்கணும் அப்படின்னு அசிங்கம் இருக்கும்ல, அதுக்கு முன்னாடி எங்கே போயிட்டார் அப்படின்னா துருக்கி, அதுக்கப்புறம் யூஏயும் கேட்டார், வேற சைனா மெயின் ஃபஸ்ட்டு சைனா கிட்ட கேட்டாச்சு, துருக்கி கிட்ட கேட்டாச்சு, அதுக்கப்புறம் யூஏ கிட்ட கேட்டாச்சு. அவங்கெல்லாம் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா கதம் கதம் சொல்கிற மாதிரி பபாய் முடியாதுன்ற அளவுக்கு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. ஸோ அங்கே வந்து கொடுக்கவே கிடையாது. இப்போ வேற வழி இருந்த ஒன்றும் போச்சு. இந்த என்ன சொல்லுவாங்க அப்படின்னா அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதை அப்படின்ற மாதிரி இந்தியாவோட ஆல்ரெடி ரொம்ப சுமூகமாக இருந்த ஒரு உறவையே வந்துட்டு ரொம்ப மோசமாக்குறது இப்படிப்பட்ட ஒரு தலைவர் தேவையா அப்படின்ற அளவுக்கு மக்கள் நினைக்கிற அளவுக்கு தான் இன்னைக்கு அவருடைய செயல்பாடு இருக்கு. அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய மக்கள் கஷ்டப்படக்கூடாது இல்லையா, இவர் பண்ண விஷயத்துக்காக மக்கள் கஷ்டப்படக்கூடாது இல்லையா. ஸோ அதனால ஏற்கனவே கமிட்மெண்ட் எப்படி நம்ம வச்சிருக்கிறோமோ, எங்களுக்கு இருக்கோ இல்லையோ, அண்டை நாடுகளோட நாங்கள் என்ன கமிட்மெண்ட் வச்சிருக்கிறோமோ, என்னென்ன ரெகுலர் இன்டர்வெல்ல நாங்கள் கொடுக்கணும்னு சொல்கிறோமோ அது எல்லாமே சொன்னது சொன்னபடி நாங்கள் கொடுத்துருவோம் அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக மத்திய ஆளக்கூடிய பாஜக எடுத்து வருது. குறிப்பாக பிரதமர் இது எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த பதிவு மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, சைனாவோட இன்வால்மெண்ட் மூலமாக நம்ம சுற்றி இருக்கக்கூடிய நாடுகளில் எப்படிப்பட்ட செக் வைக்கிறாங்க, அதே சமயத்தில் மத்தியில் ஆளக்கூடிய பாஜக, குறிப்பாக பிரதமர் இதை எப்படியெல்லாம் முறையில் எந்த அளவுக்கு ஒரு சேஃப்கார்டு நம்மளெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். ஜெய்சங்கர் அவர்கள், வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கிற ஜெய்சங்கர் அவர்கள் மற்ற நாடுகளுடன் எப்படிப்பட்ட உறவை அவர் கையாண்டு வராரு, எப்படிப்பட்ட விஷயங்களை இப்போ இந்தியாவுக்குள்ளே கொண்டு வராங்க, ஸோ தேசத்தின் பாதுகாப்பு எப்படி இருக்குன்றது போக போக நமக்கே தெரிய வரும். இப்போதைக்கு இந்த பதிவோடு முடிச்சுக்கிறேன். நன்றி.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?